தாராபுரத்தில் ஹாலோ பிளாக் தயாரிப்பு கம்பெனியின் தொழிலாளர்களுக்கிடையே குடிபோதையில் தகராறு. சம்மட்டியால் அடித்து ஒருவர் கொலை, பலத்த காயமடைந்த கொலையாளி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அலங்கியம் சாலையில் உள்ளது தனியாருக்கு சொந்தமான ஹாலோ பிளாக் செங்கல் தயாரிக்கும் கம்பெனி. இதில் தாராபுரம் அடுத்துள்ள கோவிந்தாபுரம் பகுதியைச் சேர்ந்த கருப்பணசாமி மகன் கிட்டுசாமி என்பவரும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டியைச் சேர்ந்த சுந்தரம் என்ற இருவரும் கூலி தொழிலாளியாக வேலை செய்கின்றனர். இரவு கிட்டுசாமிக்கும் சுந்தரத்துக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. கிட்டுசாமி சுந்தரத்தை தடியால் தாக்கியதாகவும் அதன் பின் ஹாலோ பிளாக் கம்பெனியில் வெளிப்புறத்தில் கிட்டுசாமி படுத்து தூங்கிவிட்டார். இந்நிலையில் ஆத்திரமடைந்த சுந்தரம் குடிபோதையில் கம்பெனியில் கிடந்த சம்மட்டி என்று சுத்தியலால் தூங்கிக் கொண்டிருந்த கிட்டுசாமியை சரமாரியாக தாக்கியதில் கிட்டுசாமி சம்பவ இடத்திலேயே பலியானார். கிட்டுசாமி தாக்கியதில் கொலையாளி சுந்தரம் காயமடைந்த நிலையில் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக போலீஸ் காவலில் அனுமதிக்கப்பட்டார். கொலை செய்யப்பட்ட கிட்டுசாமிக்கு மனைவி இறந்துவிட்ட நிலையில் இரண்டு மகள்கள் திருமணமாகி கணவர்களுடன் வசித்து வருகின்றனர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.